சப்த கன்னியர்கள் அய்யனார் கோயில், சூரமங்கலம் அய்யனார் கோயில். அபிஷேக பொருள்களும் கரைமேல் அழகர் அய்யனார் ஆலயம் சூலமங்கலம். தண்ணீர் மனம் தூய்மையாக்கும், நல்லெண்ணெய் சுகத்தை கொடுக்கும், பச்சரிசி மாவு கடனை போக்கும், மஞ்சள் பொடி நல்ல நட்பு வாய்க்கும், திருமஞ்சனம் நோய் தீர்க்கும், பஞ்சகவியம் பாவங்களை அழிக்கும், பசும்பால் நீண்ட ஆயுள் தரும், பசும் தயிர் புத்திர பலன் தரும், பஞ்சாமிர்தம் பலத்தை தரும், தேன் சுகத்தை தரும், நெய் நீண்ட நாள் வா வாழ்வு கொடுக்கும், சர்க்கரை எதிரியை ஜெயிக்கும், இளநீர் நல்ல சந்ததி வாய்க்கும், கரும்பு சாறு ஆரோக்கியம் தரும், நார்த்தம்பழம் நார்த்தம்பழம் மிருத்யு பயத்தை போக்கும், சாத்துக்குடி சுகத்தை கொடுக்கும், எலுமிச்சம்பழம் நல்ல நல்லருள் தரும், திராட்சை திட சரீரம் தரும், வாழைப்பழம் பயிர் செழிக்கும் மகசூல் பெருகும், பலாப்பழம் மங்களம் உண்டாகும், மாம்பழம் செல்வம் பெருகும், மாதுளம்பழம் கோபத்தை போக்கும், தேங்காய் துருவல் அரசு உரிமை கொடுக்கும், திருநீர் சகல நன்மையை தரும், சந்தனம் சுகம் பெருமை சேர்க்கும், பன்னீர் சர்மம் காக்கும், குடும் கும்ப தண்ணீர் பிறவி பயன் அளிக்கும், சங்காபிஷேகம் சர்வ புண்ணியத்தை தரும், கோரோஜனை நீண்ட ஆயுள் கொடுக்கும், அன் அன்னம் பெரியோர் மகான் ஆசிக்கு, பச்சை கற்பூரம் பயம் விலக்கும், கஸ்தூரி வெற்றி வெற்றி கொடுக்கும். மதுரை வீரன் சாமி. இந்த இது எப்போ கும்பாபிஷேகம் ஆச்சுன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதில் ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு. ஸ்ரீ அருள்மிகு அழகரையனார் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேகம். வேல்.
சூரமங்கலம் கிராமத்தில் சூலமங்கலம் சகோதரிகள் இருந்த ஊர் கரைமேல் ஐயனார் கோயில் அற்புதமாக இருக்குது.